ஸோ அடுத்த சம் பாருங்க. கீழ்கண்ட தொடர் வரிசைகள் ஒவ்வொன்றிலும் எண்ணாவது உறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எண்ணாவது உறுப்புனா என்ன? ஃபார்முலா. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள உறுப்புகளை காண்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, என் உறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. AN equal to 5n divided by n plus 2. இதுல A6 A3 ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ்லயும் பார்த்துடலாமா? சாரி, இங்கிலீஷ் இங்கே இருக்கா? Find the indicated terms of the sequence whose nth terms are given. Nth terms கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டட் டேர்ம்ஸ்னா என்ன? அங்க என்ன கேட்டிருக்காங்களோ அந்த டேர்ம்ஸை போட சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபார்முலா என்ன? AN equal to 5n divided by n plus 2. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? A6, A13 இது ரெண்டையும் கேட்டிருக்காங்க. ஒண்ணுமே இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? n வந்துட்டு 1 2 3 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணி போட்டோம் ஃபர்ஸ்ட் ஃபோர் டேர்முக்கு. இங்க அவங்களே கொடுத்துட்டாங்க 6 13 மட்டும் கண்டுபிடிச்சா போதும்னு. அப்போ n என்னது? 6. A6னா n 6. N 6 அப்படின்னா சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். A6 equal to 5 into n அப்படின்னா 5 into 6 divided by n, sorry, 6 plus 2. ஓகேங்களா? போட்டோம்னா IR 30 30 divided by 6 plus 2 8. என்ன ஒரு ஆன்சரு? கரெக்டா? 5n divided by n plus 2 correct. So answer என்ன வரும்? கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 4 15. அப்போ 15 பை 4. ஸோ ஆன்சர் என்னது? 15 பை 4. ஒரே நிமிஷம். 5 6 are 30, 6 plus 2 8, 30, ரெண்டாவது டிவைட் பண்ணா ஓகே 15 பை 4. ஓகேங்களா? இங்க ஆன்சர் தப்பா கொடுத்துருக்கோம், 15 பை 4. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? A13. அப்ப n equal to என்னது? 13 அப்படின்னு போட்டோம்னா A13 equal to, இதெல்லாம் ரொம்ப ஈஸியான சம்ஸ் தான். Sorry, 5 into 13 divided by 13 plus 2. 5 into 13 என்ன வரும்? 15க்கு 5, பேலன்ஸ் 1, 5 6, 65. ஓகேங்களா?
65 divided by 13 plus 2 15. So இது அஞ்சால கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்? இது 3 வாட்டி வரும். இது ஓரஞ்சு அஞ்சு 13, மூவஞ்சு 15. ஓகேங்களா? ஸோ 13/3. ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் A6 வந்து 15/4, A3 வந்துட்டு A13 வந்துட்டு 13/3. ஸோ அவ்வளோதான். அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அந்த நம்பரை அந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். ஸோ அடுத்தது வந்து நீங்களே போடுங்க. அடுத்தது என்னது? அடுத்து என்ன ஃபார்முலா? AN n square minus 4ல A4உம் A11உம் கேட்டிருக்காங்க. அப்போ என் வந்துட்டு 4ன்னு வச்சு ஒரு கண்டுபிடிச்சோம்னா -12, 11 வச்சு கண்டுபிடிச்சோம்னா -117. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஹோம்ஒர்க் சம், நீங்களே கண்டுபிடிங்க. அடுத்த சம் பார்க்கலாமா? ஸோ அடுத்தது ஹோம்ஒர்க் சம் தான், பட் அதில் ஒரு குட்டி ட்விஸ்ட் இருக்கு, அது மட்டும் என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ ரெண்டு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. எப்பவுமே ஒரு ஃபார்முலா தானே கொடுப்பாங்க, இதுல ரெண்டு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. AN equal to n square minus 1 n plus 3. அது வந்துட்டு இரட்டை எண்ணா இருந்தா மட்டும்தான் கண்டிஷனோட கொடுத்துருக்காங்க. என் வந்துட்டு இரட்டை எண்ணா இருந்தா ஆட் நம்பர். ஓகேங்களா? So n is even number, sorry n வந்துட்டு ஈவன் நம்பரா இருக்கு அப்படின்னா n square minus 1 n plus 3 formula. இதுவே வந்துட்டு என் வந்து ஆட் நம்பர் ஒற்றை எண்ணா இருக்குன்னா n square divided by 2n plus 1 தான் ஃபார்முலா. ஓகேங்களா? இது அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா A8 A15உம் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் A8, A8னா என்ன? 8 வந்துட்டு ஈவன் நம்பரா ஆட் நம்பரா? Even number. அப்ப A8 கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. அடுத்து A15, 15 வந்து ஈவன் நம்பரா ஆட் நம்பரா? Odd number. அப்போ 15 கண்டுபிடிக்கணும் அப்படின்னா செகண்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஏன்னா 15ங்கிறது ஒற்றை எண். அவ்வளவுதான். இந்த ரெண்டையும் A8ங்கிறது இதில் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிங்க, இதுல வந்து 15ங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிங்க. ஸோ ஆன்சர் இருக்கு. ஸோ இது ஹோம்ஒர்க் சம். ஓகேங்களா? அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்தது பாருங்க, A equal to 1, A equal to 1, A2, A1 equal to 1, A2 equal to 1. அடுத்தது AN equal to 2an minus 1 plus AN minus 2. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு அவங்க ஃபார்முலால கொடுத்துருக்காங்க. இதுல வந்துட்டு தொடர் வரிசையில முதல் 6 உறுப்புகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு தொடர் வரிசை, இதுல 6 உறுப்பு. நம்ம அங்க எப்படி ஃபர்ஸ்ட் 4 டேர்ம் கேட்டாங்க, அது மாதிரி இதுல 6 உறுப்பு கேட்கறாங்க. ஸோ இங்கிலீஷ்ல பார்த்துடலாமா? If A1 equal to 1, A2 equal to 1, AN equal to 2a n minus 1 plus 2a a n minus 2. ஓகேங்களா? Then find the first 6 terms. இதுல ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, n வந்துட்டு greater than or equal to 3 இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இங்க சப்ஸ்டியூட் பண்ற n value ஒன்று 3ஆ இருக்கணும், இல்லை 3க்கு மேலேயா இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ 3 3க்கு மேலனா அப்போ 1 2 எப்படி கண்டுபிடிக்கிறது? 1 2 அவங்களே கொடுத்துட்டாங்களே. n வந்துட்டு 1 2 போட முடியாது, ஏன்னா கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? 3க்கு மேலன்னு கொடுத்துருக்காங்க. 3 அல்லது சாரி 3 அல்லது 3க்கு மேல. ஸோ அதனால ஆல்ரெடி 1 2 நம்மளுக்கு இருக்கு. ஸோ அப்போ A1 A1 equal to 1, A2 1 அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்தது A3 கண்டுபிடிக்கணும். A3 இதுல கண்டுபிடிக்க முடியுமா? N greater than or equal to 3, n greater than or equal to 3. So n equal to 3 ஆ இருக்கலாம். ஸோ அப்போ if n equal to 3, formula என்னது? A3 equal to 2a n minus, ஒரே நிமிஷம், 2a n minus 1. அப்போ n minus 1னா 3 minus 1. 3 minus 1 அப்படின்னா என்ன வரும்? 2 plus a n minus 2. 3 minus 2 என்ன வரும்? 1. அப்போ 2a2 plus a1. அப்போ 2 into a2ங்கிறது என்ன? ஆல்ரெடி கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க 1 அப்படின்னு. 1 plus a1. a1 என்ன? அதுவும் 1 அவங்களே கொடுத்துருக்காங்க. 1 equal to 2 into 1 2, 2 plus 1 3. அப்போ a3 என்னது? 3. ஓகேங்களா? ஸோ 3 வந்துருச்சா தேர்ட் டேர்மு. அடுத்தது இதே மாதிரி ஒரு 6 டேர்ம் கண்டுபிடிக்கணும். நம்ம 3 டேர்ம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது 4. If n equal to 4, n equal to 4 அப்படின்னா ஃபார்முலா என்ன வரும்? A4 equal to 2a n minus 1, 2a n minus 1, 4 minus 1 என்ன? A3 plus 2a n minus 2, 4 minus 2 2. ஓகேங்களா? ஸோ இப்போ 2a3 plus a2, 2 into a3 என்ன? நம்ம 3 ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோமா? ஸோ 3. அடுத்தது பிளஸ் a2. a2 என்னது? அவங்களே கொடுத்துருக்காங்க 1 அப்படின்னு. அப்போ 2 into 3 6, 6 plus 1 7. அப்போ a4 என்னது? a4 என்னது? 7. a4 என்னது? 7. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது if n is equal to 5 அப்படின்னா A5 equal to 2a 5 minus 2னா என்ன வரும்? 5 minus 2, ஒரே நிமிஷம். 5 2a 5 minus 1 அப்போ என்ன வரும்? 4 plus a 5 minus 2 அப்படின்னா 3. ஸோ இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். 2 into A4 என்ன? 7 plus A3 என்னது? 3. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 2 7s are 14, 14 plus 3 17. அப்போ A5 என்னது? A5 வந்துட்டு 17. அடுத்தது A6 வந்துட்டு 14. இது நீங்களே கண்டுபிடிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் ஃபார்முலால n is equal to 5 வேலை n is equal to 6 போட்டு கண்டுபிடிங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான். இதோட வந்துட்டு தொடர் வரிசை சம் முடியுது. அடுத்தது வந்துட்டு கூட்டுத்தொடர் வரிசை பார்க்கலாம். இது காமனா எந்த கனெக்ஷனும் இல்லாம பெருக்கலோ கூட்டலோ சம் ஃபார்முலானால அடுத்தடுத்த எண்கள் வந்துட்டு தொடர அமையிறது தொடர் வரிசை. அடுத்தது கூட்டுத்தொடர் வரிசைனா ஒரு நம்பர் கூட குறிப்பிட்ட எண்ணை கூட்டினோம்னா கூட்டுத்தொடர் வரிசை. ஸோ கூட்டுத்தொடர் வரிசை சம்ஸ் வந்துட்டு அடுத்த பார்ட்ல பார்க்கலாம்.